சாட்சியற்ற வாழ்க்கையும் மாறாத சுபாவமும் நம்மில் இருக்குமேயானால் நாம் பெற்ற அபிஷேகத்தினாலும் பேசும் அந்நிய பாஷைகளினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
வாரம் ஒரு முறை ஆலயம் செல்பவன் அல்ல, வாரம் முழுவதும் ஆலயமாகவே விளங்குகிறவனே கிறிஸ்தவன்.
இயேசுவை போல எவரையும் மன்னிக்க கற்றுக்கொள்வோம்.
பரிசுத்தத்தில் வாழும் வரைக்கும் மட்டும்தான் பிசாசு உங்களை பார்த்து பயப்படுவான். பாவத்தில் விழுந்து அதில் நீடித்திருந்தால் நீங்கள் பிசாசை பார்த்து பயப்பட வேண்டியிருக்கும்.
கர்த்தர் நியமித்த ஓட்டத்திலே உண்மையோடும் பொறுமையோடும் ஓடுங்கள். உங்களுக்கான அனைத்தும் அவராலே வாய்க்கும்.
ஒவ்வொரு முறை தேவனுக்கு கீழ்ப்படிதல் கர்த்தர் உங்களிடமும் நீங்கள் கர்த்தரிடமும் முன்பு அன்பையும் பின்பு நெருக்கத்தையும் ஏற்படுத்தும், ராஜாவாகிய தாவீதை போல. ஒவ்வொரு முறை தேவனுக்கு கீழ்ப்படியாமை கர்த்தருக்கும் உங்களுக்கும் முன்பு கசப்பையும் பின்பு பிரிவையும் ஏற்படுத்தும், ராஜாவாகிய சவுலை போல.
நான் போதிக்கின்ற காரியத்தில் நானே தவறுவேனானால் அதை பற்றி போதியாமல் இருப்பது நல்லது.
கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் குறித்த அறிவு நமக்கு இல்லாததினால் அவிசுவாசம் நம்மில் அதிகம் காணப்படுகிறது.
தேவனோடு இணைந்து செல்ல பழகிக் கொண்டவர்கள் பிறரோடும் இசைந்து போகவும் பழகிக் கொள்வார்கள்.
சூழ்நிலையை பார்த்தால் சோர்வு வரும். சர்வ வல்லவரை பார்த்தால் சூழ்நிலை மாறும்.
என்ன செய்வதென்று அறியாத போது ஒன்று மட்டும் செய்யுங்கள், தேவனை அதிகம் சார்ந்திருங்கள்.
இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிப்பதில் தீர்மானமாயிரு.
அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள நீ காரணமாகலாம். ஆனால் ஒருவர் கூட இடறி போவதற்கு நீ காரணமாகி விடாதே.
பிரசங்கம் என்பது தேவனுடைய மன விருப்பத்தை தெரிவிக்கிற இடமே தவிர உங்கள் வெறுப்பை தெரிவிக்கிற இடமல்ல.
ஒரு சபையில் எவ்வளவு அழகான ஆராதனை உண்டு என்று அல்ல, எவ்வளவு ஆரோக்கியமான உபதேசம் உண்டு என்று பார்.
சபை நடுவில் எழுந்து சாட்சி சொல்லும் முன்பு என் வாழ்க்கை இயேசுவுக்கு சாட்சியாக இருக்கிறதா என்பதை நிதானித்து பார்த்தால் நலமாயிருக்கும்.